கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நல்ல நாமத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது உண்மையாகவே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை நிறைக்கிறது, அது நம்மை ஆசீர்வதிக்கிறது. அவருடைய வசனத்தின் மூலமாய் வாழுகிற ஒரு மேலான வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காணொளி மூலமாக உங்களோடு பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம், அதிலே 15வது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அதிலே கடைசி 2 வரிகளை வாசிக்கிறேன். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். பிரியமானவர்களே, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். வீட்டை குறித்து வேதம் நமக்கு அநேக வசனங்களை நமக்கு தருகிறது. வீடு என்பது ரொம்ப முக்கியமானது. வீடு என்கிறதை விட குடும்பம் நமக்கு மிக முக்கியமான ஒன்று. ஒரு குடும்பத்தை நாம் சரியாக நடத்துகிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் இந்த குடும்பத்தை அவரே உண்டாக்கினார். குடும்பம் ஏதோ ஒரு கற்பனை கதை அல்ல. ஒரு குடும்பம் வந்து ஒரு மனிதன் எழுதின ஏட்டில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அல்ல. குடும்பம் என்பது ஆண்டவருடைய ஞானத்திலே, அவருடைய அனாதி தீர்மானத்திலே உருவாக்கப்பட்ட நல்ல அருமையான ஒரு தேவ திட்டம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் குடும்பத்தை அவர் திட்டமிட்டிருக்கிறார். அதனாலதான் ஆதியிலே வெறும் ஆதாமை மாத்திரம் உருவாக்காமல் ஏவாளையும் சேர்த்து அவர் உருவாக்கினார். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை அவர் உண்டாக்கினார். அப்ப குடும்பத்தை அவர் உண்டாக்கியிருக்கிறார். அப்ப குடும்பம் என்பது மனுஷனுடைய புத்திக்கு எட்டாத ஒரு அறிவு, மனிதனுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவு. எப்படி சபை என்பதை தேவன் அவருடைய திட்டத்தின்படி வைத்திருக்கிறாரோ அதே போல குடும்பத்தையும் ஆண்டவர் திட்டமிட்டு அந்த குடும்பத்தை அவர் உண்டாக்கி இருக்கிறார். ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே. அதனாலதான் குடும்பத்தில் அநேகர் அவருடைய சொந்த முயற்சியினாலே ஜெயிக்க முடியாமல் அவர்கள் தோற்று போயிருக்கிறார். எத்தனையோ பேர் அவருடைய சுய விருப்பத்தின்படி அவர்கள் திருமண காரியங்களை ஏற்படுத்தி அவர்கள் தோற்று போயிருக்கிறார். தானாக முயற்சி செய்து நான் சாதித்து விடுவேன், இந்த பெண்ணை திருமணம் செய்து அல்லது இந்த பெண்ணை திருமணம் செய்து இந்த கணவனை தேர்ந்தெடுத்து நான் என் குடும்பத்தை சாத்தியமாக ஆசீர்வாதமாக நிறுத்தி விடுவேன் என்று பலர் சொந்த முயற்சிகளை செய்தவர் தோற்று போனார். ஆனால் தேவ கிருபையினாலே ஒரு குடும்பத்தை ஒருவன் நடத்துவானேயானால் அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலவேளையில இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? ஒரு குடும்பத்தை நாம் எப்படி நடத்த வேண்டும்? ஒரு குடும்பம் எப்பொழுது ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உங்களுடைய முயற்சியினால உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு குடும்பத்தை எப்படி ஜெயிப்பது? ஸ்தோத்திரம். நம்முடைய அறிவு, நம்முடைய திறமை, நம்முடைய தாளந்து, நம்முடைய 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 மூளை அறிவுக்கு அப்பாற்பட்டு தான் அந்த குடும்பத்தை நடத்த முடியும். அறிவு சம்பந்தமானது ஒரு நாளிலே ஒளிந்து போயிடும். அறிவை நம்பி வாழுகிறவர்கள் தோற்று போயிடுவார்கள். ஞானத்தையும் அறிவையும் நம்பி நாம் வாழ்வோமையானால் நாம் அநேக காரியங்களை இழந்து போவோம். ஆனால் தேவ கிருபையை நம்பி, அவருடைய பிரசன்னத்தை நம்பி, அவர் எனக்கு தருகிற எல்லாம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று அவரை நம்பி வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கிற. சங்கீத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கர்த்தருடைய பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளி விழித்திருப்பது விருதா. ஒரு குடும்பத்தை அல்லது ஒரு வீட்டை, ஒரு குடும்பத்தை நல்ல முறையில் கட்டி எழுப்ப வேண்டுமானால் நம்முடைய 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 அறிவு ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தரே அவைகளை நடத்துகிறார், கட்டி எழுப்புகிறார். கர்த்தர் நகரத்தை காவாராகில், ஒரு வீட்டை அல்லது ஒரு குடும்பத்தை, ஒரு பட்டணத்தை அல்லது அந்த தெருவை, அந்த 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 தெருவில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் காப்பாற்ற வேண்டும், அவர் பாதுகாக்க வேண்டும். 1000 பேர் காவல்காரர்களை போட்டு நாம் அந்த வீட்டை பாதுகாக்க முயற்சி செய்தாலும் அவருடைய தயவும் அவருடைய கிருபையும் அவர் நம்மோடு இல்லாவிட்டால் அவன் சோத்திரம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். திருடன் திருடி கொண்டு போய்விடுவான். அதனாலதான் ஆண்டவர் மலைப்பிரசங்கத்திலே சொல்லும் பொழுது, நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டியது பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சும் துரும்பும் அரிக்கப் போகிறதில்லை, திருடன் கண்ணமிட்டு திருடவும் முடியாது என்று சத்திய வேதம் நமக்கு கூறுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவியத்திலே குடும்பத்தை சரியாக கட்டி அதை காப்பாற்றி அதை சரியான முறையில் அமைக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாரா. உங்கள் வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கிறது? உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கிறது? எப்படி குடும்பமா இருந்தால் தேவன் ஆசீர்வதிப்பார். யோசுவாவிலே சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ வென்றால். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டாரோடு காரியங்களை செய்வதல்ல, நாம் வெளியில உள்ள காரியங்களை செய்கிறோம். அநேக மனிதர்களுடைய காரியங்களை நாம் பார்க்கிறோம், சினிமா நடிகர்களை பார்க்கிறோம், அவர்களைப் போல வாழ பிரயாசப்படுகிறோம். கிரிக்கெட் விளையாடுகிற கிரிக்கெட் வீரர்களை பார்த்து அவர்களைப் போல நாம் முடி அலங்காரத்தை செய்கிறோம், நம்முடைய உடைகளை மாற்றுகிறோம். அது அல்ல, தேவன் நமக்கு என்ன தந்திருக்கிறார், கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார், அவர் நம்முடைய குடும்பத்துக்கு தலைவராய், அவர் நம்முடைய குடும்பத்தின் அச்சாணியாய் இருந்தால் நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு மிக அவசியமானது என்ன? ஒரு குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க அந்த குடும்பத்தார் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று இந்த காலவேளையிலே ஒரு 4 காரியங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம் என்ன சொல்லுகிறது என்று உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். 3:11. அருமையான தேவனிலே போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
ஒரு அஸ்திவாரம் ஒரு குடும்பத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அஸ்திவாரம் தேவை. அது எந்த அஸ்திவாரம்? ஒரு வீட்டை கட்டுவோமையானால் அதை தோண்டி அதற்கு கல்களை போட்டு அதற்கு சிமெண்ட் போட்டு அதை பில்லர் எழுப்புகிறோம், அல்லது அது பெல்ட் போடுகிறோம். ஆமென். இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு வீடு அசையாமல் அந்த வீடு விழுந்து போகாதபடிக்கு இருப்பதற்காக இத்தனை காரியங்களை ஒரு வீட்டுக்கு செய்கிறார். ஒரு வீடு கட்டணும்னா நம்ம சாதாரணமா கட்டிட முடியாது. சும்மா மண் அள்ளி போட்டு ஒரு வீட்டை கட்டிட முடியாது. அந்த வீட்டுக்கு முதலாவது அஸ்திவாரம் தேவையா இருக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு முதலாவது அஸ்திவாரம் நமக்கு தேவை. ஆமென். ஒரு குடும்ப வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளே வளர வேண்டுமேயானால் மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவ மேல் உங்கள் குடும்பம் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் அஸ்திவாரம் எப்படிப்பட்ட அஸ்திவாரமா இருக்கிறது? மனுஷனுக்கு பிரியமான அஸ்திவாரமா இருக்கிறதா? அல்லது ஏதோ ஒரு மனிதனை பிரியப்படுத்துகிற அஸ்திவாரமா இருக்கிறதா? அல்லது உங்கள் சுயத்தினாலே ஒரு அஸ்திவாரத்தை போட்டிருக்கிறீர்களா? அல்லது மனிதர்களை பார்த்து இவர்களை மாறி அவர்களை மாறி வாழ வேண்டும் என்று நீங்கள் அஸ்திவாரம் போட்டிருக்கிறீர்களா? இல்லை, உங்கள் அஸ்திவாரம் சரியாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். குடும்பத்தை நீங்கள் சண்டை என்கிற அஸ்திவாரத்திலே போட்டுவிடக் கூடாது. நிறைய குடும்பங்கள் சண்டையிலே ஓடுகிறது, குடும்பங்கள் பிரிந்து போகிறது, ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகிறது, கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், அதனால குடும்பம் கெட்டு போகிறது. இந்த செய்தியை இந்த காணொலி மூலமாக கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் குடும்பம் எதின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது, எந்த அஸ்திவாரம் உங்கள் குடும்பத்திலே போடப்பட்டிருக்கிறது என்பதை சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சண்டையினாலே உங்கள் அஸ்திவாரம் போடப்பட்டால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் சண்டைகளாகவே தீரும். அதனால உங்கள் அஸ்திவாரம் சரியாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எதன் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறது உங்கள் குடும்பம்? எதன் மேல் உங்கள் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறது உங்கள் குடும்பம்? உங்கள் குடும்பத்தின் அஸ்திவாரம் மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிற விசுவாசிகளாய் இருக்க வேண்டும். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் சிறியோரோ பெரியோரோ வாலிபர்களோ வயது உடையவர்களோ அல்லது ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான மனிதர்களாய் இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் குடும்ப வாழ்க்கை எதன் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிற? மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவ மேல் அஸ்திவாரம் போட்டிருக்கிறீர்களா? இந்த காலையில நீங்கள் அந்த கிறிஸ்துவின் மேல் உங்கள் அஸ்திவாரம் போட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, அஸ்திவாரம் முதலாவது சரியா இருக்க வேண்டும். இரண்டாவது, யோபு புஸ்தகத்தில் நீங்கள் 21ஆம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பினால் அதிலே 14, 15, 16 சொல்லும் போது அங்க தெளிவாக வேதம் சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம், நான் உங்களுக்கு 14வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் தேவனை நோக்கி, எங்களை விட்டு விலகியிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்போம், சர்வ வல்லவரை நாம் சேவிக்க அவர் யார், அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்கிறார்கள். ஆகிலும் அவர்கள் வாழ்வு அவர்கள் கையில் இராது, துன்மார்க்கின் ஆலோசனை எனக்கு தூரமாய் இருப்பதாக வேதம் சொல்லுகிறது. சிலர் சொல்லுவாங்களா, ஸ்தோத்திரம், எதுக்கு ஜெபம் பண்ணி என்ன செய்ய, ஜெபம் பண்ணதுனால எனக்கு என்ன நன்மை, நான் ஜெபம் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும், தேவனை நோக்கி நான் ஜெபம் பண்ணுகிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் என்று அன்றைக்கு காலகட்டத்திலே சொல்லப்பட்டதை வேதம் சொல்லுகிறது. ஆனால் யோபு சொல்லுகிறான், நானும் அப்படி கிடையாது, நான் அவரை நம்பி இருக்கிறேன், அவரையே தேடுகிறேன். அப்ப ஜெபிக்காத ஒரு குடும்பம் அவருடைய வாழ்க்கை அவர்கள் கையில் இராது. ஜெபிக்க மறக்கிற ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் கட்டி எழுப்பப்பட வேண்டுமேயானால் அஸ்திவாரம் சரியா இருக்க வேண்டும். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் இருக்க வேண்டும். ஜெபம் இல்லாத குடும்பம், அதே வசனத்திலே 16வது வசனம் யோபு 21:16 சொல்லுகிறது, உன் வாழ்வு உன் கையில் இராது, உங்க வாழ்க்கை உங்க கையில் இருக்காது. அதனாலதான் வேதம் நோக்கி சொல்லுகிற வார்த்தை, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அப்ப ஜெபம் இல்லைன்னா உன் கையின் பிரயாசத்தை வேற ஒருத்தன் சாப்பிடுவான். நீதிமொழிகளை வாசிக்க, கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்தால் உன்னுடைய உழைப்பை புறத்தியான் அனுபவிப்பான், இன்னொருத்தன் தின்னுட்டு போயிடுவான். அப்போ நீங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டுமையானால், ஒரு குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமையானால் உங்கள் ஜீவியத்திலே ஜெபம் அவசியமா இருக்கிறது. ஜெபத்திலே பல விதங்கள் இருக்கிறது. குடும்ப ஜெபம் மிக அவசியம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று ஊழியர்கள் சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். உங்கள் குடும்பத்திலே குடும்ப ஜெபம் இருக்கிறதா? கணவன் மனைவி பிள்ளைகளாய் சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? சாப்பிடுவதற்கு நேரத்தை ஒதுக்குகிறோம், உலகம் சுற்றுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்குகிறோம். ஆனால் ஜெபிப்பதற்கு நீங்கள் நேரத்தை வீணடிக்காதபடிக்கு ஜெபிக்கும்படி கர்த்தர் இந்த காலவேளையிலே உங்களை கேட்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்டி எழுப்ப வேண்டுமா? உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமா இருக்க வேண்டுமா? நீங்கள் ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வருவாராக. உங்க ஜீவியம் ஜெபத்திலே வளருவதாக. பிள்ளைகள் ஜெபிக்கட்டும், கணவன் ஜெபிக்கட்டும், மனைவி ஜெபிக்கட்டும். நிறைய குடும்பங்கள்ல குடும்ப ஜெபத்தையே பிள்ளைகள் வெறுக்கிறார்கள். அநேக குடும்பங்கள் அப்படி நடக்கிறது. நிறைய பிள்ளைகள் குடும்ப ஜெபம்னாலே பயப்படுறாங்க. சிறு பிள்ளைகள் கூப்பிட்டு அப்பா கூப்பிடுதாரு, வாங்க ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம், குடும்ப ஜெபம் அப்படின்னா பிள்ளைகள் தூங்குன மாதிரி நடிக்குது. காரணம் என்ன? நீங்கள் குடும்ப ஜெபம் என்கிற பேர்ல பிள்ளைகளை அதிக தொந்தரவு செய்கிறதுனாலே பிள்ளைகள் பயப்படுது. சில குடும்ப ஜெபங்களை பார்த்திருக்கிறேன். 2 பாட்டு 3 பாட்டு 4 பாட்டு பாடுவாங்க. 2 4 5 வசனத்தை சங்கீத பகுதியை வாசிக்கணும். ஒவ்வொருத்தரா ஜெபம் பண்ணணும். பிள்ளை கடைசி பொண்ணு ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணும், அப்படி வரிசையா 2 3 4, அப்புறம் கணவன், அப்புறம் மனைவி ஜெபம் பண்ணுவாங்க, அடுத்து கணவன் ஜெபம் பண்ணி முடிப்பாங்க. இந்த பிள்ளைகள் பார்க்கும், பிள்ளைகள்லாம் ஜெபம் பண்ணும்போது அப்பா கண்ணை மூடுங்க, அதை மூடுங்க, ஏய் ஊய் அப்படிம்பாரு. ஆனா இவர் ஜெபம் பண்ண வரும்போது ரொம்ப கவனமா இருப்பாரு. பாருங்க, நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். நேரத்துல கவனமா இருங்க. ஒரு ஜெபத்துக்கு நேரம் இருக்கிறது. ஒரு குடும்ப ஜெபம் மேக்சிமம் 15 நிமிஷத்துல முடிக்கணும். நாம 24 மணி நேரமும் குடும்ப ஜெபம் வச்சோம்னா எந்த பிள்ளைகளும் ஜெபத்துக்கு வராது. ஒரு பாட்டு அல்லது ஒரு பாட்டுல ஒரு பல்லவி சேர்ந்து பாடி ஒரு சங்கீதத்தை வாசித்து யாராவது ஒருவர் சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணா அது குடும்ப ஜெபம். நீங்க ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி அந்த பையன் குடும்ப ஜெபம் பண்ணால வேற வீட்டுல போய் உட்கார்ந்துருவான், குடும்ப ஜெபத்துக்கு வரமாட்டான். அதனால ஜெபம் ரொம்ப முக்கியம். அதை விட ஜெபத்தை சரியாய் கையாளுவது ரொம்ப முக்கியம். குடும்ப ஜெபம்ன்ற பேர்ல பிள்ளைகளை சித்திரவதை செய்யக்கூடாது. குடும்ப ஜெபம்ன்ற பேர்ல பிள்ளைகளை தொந்தரவு செய்யக்கூடாது. குடும்ப ஜெபம் என்ன, பிள்ளைங்க தூங்குறதுக்கு முன்னால குடும்ப ஜெபம் பண்ணுங்க. தூங்குன பிள்ளைகளை அடிச்சு எழுப்பி குடும்ப ஜெபத்தை பண்ணா அந்த பிள்ளைங்க குடும்ப ஜெபத்தின் மேல அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வெறுப்பு வந்துடும். நிறைய குடும்ப ஜெபத்துல பிள்ளைகள் கலந்து கொள்ளாததுக்கு காரணம் அதுதான். சோத்திரம். பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு அதுல டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளைங்க வெறுத்து போகிறது. கடைசியில பிள்ளைகள் ஜெபம் பண்ணி, மனைவி ஜெபம் பண்ணி, அப்புறம் கணவன் ஜெபம் பண்ணுவார். இந்த உலகத்துல பழமொழி சொன்ன மாதிரி, ஆனா கடைசியா அவங்க ஜெபம் பண்ணும் போது அவருடைய சகல வித்தைகளையும் அதுல காமிப்பார். அதை காமிச்சு இலங்கைக்கு போவார், இந்தியாவுக்கு போவார், அமெரிக்கா போவார், அவலத்துக்கும் கொண்டு வந்து இவர் ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள பிள்ளைகள் மூணாவது வானத்துக்கு போய் அதுல தூங்கிடுது. இதெல்லாம் ரொம்ப நம்ம செய்யற தவறு. அப்போ பிள்ளைகள் ஜெபம் பண்ண மாட்டேங்கி சபையில சாட்சி சொல்லுவாங்க, என் மகன் என் மகா குடும்ப ஜெபத்துக்கு வர்றதில்லை, என் மனைவி குடும்ப ஜெபத்துக்கு வர்றதில்லை, ஐயா நானா ஜெபிக்கிறேன் அப்படின்னா காரணம் என்னன்னா நீ ஜெபன்ற பேர்ல அவ்வளவு பேரையும் கொன்றிருக்க, அதனாலதான் யாரும் ஜெபிக்க வர மாட்டேன்றாங்க. அப்ப ஜெபம் என்பது அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கணும், அதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். குறைத்த நேரத்தில் அதிகமாய் தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இதை நிறைய பேர்ட்ட சொன்னோம்னா தகப்பன்மார் ஒத்துக்கிட மாட்டேன்றாங்க. அது எப்படி ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணணும்? ஐயா கால் மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு முக்கால் மணி நேரம் நீங்க தனியா ஜெபம் பண்ணுங்க, எப்படி ஜெபம் பண்றீங்கன்னு பாப்போம்னு சொல்லி பாருங்க. கால் மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு தனி ஜெபத்துக்கு போற போக்குல அவர் தூங்கிடுவார், அவ்வளவுதான். அப்ப எல்லாரும் இருக்கும்போது இவர் பெருமையா ஜெபம் பண்ணி காட்டுறாரு அப்படின்னா அப்படி ஆள் இப்படி ஆள். குடும்ப ஜெபத்துல திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு குடும்ப ஜெபம் அல்ல, தேவ கிருபையை நிரூபிக்கிறதா குடும்ப ஜெபம். அப்ப குடும்ப ஜெபத்துக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துல ஒரு 15 நிமிஷம் ஜெபம் பண்ணி, ஒரு நாளைக்கு இன்னைக்கு சின்னவன் ஜெபம் பண்ணா சின்னவன், நாளைக்கு பெரியாள், நாளைக்கு மனைவி, அதுக்கு அடுத்த நாள் கணவன், இப்படிதான் ஜெபம் பண்ணணும். அப்ப ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்க குடும்பம் கட்டி எழுப்பப்படும். பிரியமானவர்களே, எத்தனை பேருடைய குடும்ப ஜெபம் நடக்கிறது? இதை கேட்டுக்கொண்டிருக்க நிறைய பிள்ளைங்க நல்ல செய்தி கொடுக்கிறாரு, நமக்காகவே பேசுறாருன்னு சில பிள்ளைகள் சந்தோஷப்படுறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்ப ஜெபம் சரியான நேரத்துக்கு ஆரம்பிங்க. பிள்ளைகளை தொந்தரவு செய்யாதிருங்கள். பிள்ளைகள் சோத்திரம், பிள்ளைகள் ஜெபம்ன்ற பேர்ல பிள்ளைகளை ஜெப சபைக்கு வரவிடாமலே ஆக்கிறாதீங்க. அப்பா குடும்ப ஜெபமே இந்த மாதிரி பண்றாருன்னா கோயிலுக்கு போனா கொன்றுவாங்க நம்மளன்னு பிள்ளைகள் கோயிலையே வெறுத்துடக்கூடாது. அப்படி நடந்து கொள்ளாதபடிக்கு அஸ்திபாரம் சரியா இருக்கணும், ஜெபம் சரியா இருக்கணும், ஆனா ஜெபத்தின் நேரம் சரியா இருக்க வேண்டும். இவைகளை நீங்கள் தயவு செய்து மனதிலே வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். மூன்றாவது, நெகேமியாவின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர்கள் என்னென்னைக்கும் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது அப்படின்னு பைபிள் சொல்லுது என்று எழுதியிருக்கத்தக்கதாக காணப்பட்டது. சபைக்கு உட்படலாகாது. யாரு? சபிக்கப்பட்டவர்கள், தேவனால் சாபத்தை அனுபவித்தவர்கள் வரமாட்டாங்க. ஆனா ஒரு குடும்பம் நல்ல ஆசீர்வாதமாய் கட்டி எழுப்பப்படணும் அப்படின்னா நீங்கள் சபைக்குள்ளே இருக்கணும். உங்கள் குடும்பம் ஆலயத்துக்குள்ள இருக்கணும். உங்கள் பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள், உங்கள் மனைவி, உங்கள் கணவன் ஆலயத்துக்குள்ளே நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஆலயம் முடிந்தவுடனே ஓடி போயிடக்கூடாது. நிறைய பேர் சபையில பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் போதே பைபிள் எல்லாம் மடக்கி மஞ்ச பைக்கில வச்சு ரெடியா இருப்பாங்க.
பாஸ்டர் ஜெபம் பண்ணுவோம்னு உடனே பேக்கை ரெண்டு சுத்தி சுத்தி அக்குள்ள சொறி வச்சுக்கிடுவாங்க. என் ஆத்மாவே உடனே எந்திப்பாங்க. கர்த்தரை சோத்திரி சர்வ வல்லமையுள்ள நாம மகிமைப்படணும் ஆமேன்ட்டா முடிஞ்சு வச்சு. ஆசீர்வாதம் கூறும்போது மினி பஸ்ல ஏறிடுவாங்க வீட்டுக்கு போறது. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ஆலயத்துல நிக்க முடியல, சபைக்குள்ள அவங்களால இருக்க முடியல, ஆலயத்துக்குள்ள அவங்க நேரத்தை செலவழிக்க அவங்களுக்கு வருத்தமா இருக்கு. அதனாலதான் நிறைய பேர் ஆலயத்துல நேரத்தை செலவழிக்க முடியாதனால ஆஸ்பத்திரி, கோர்ட் வாசல்ல நின்னுட்டு இருக்கிறாங்க. அநேக நேரம் taluka office, municipality office, police station இந்த மாதிரி நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஆலயத்துல நேரம் செலவழிக்க முடியல, ஆலயத்துல கொஞ்ச நேரம் உட்கார முடியல, ஆலயத்துல கொஞ்ச நேரம் செய்தி கேட்க முடியல, ஆலயத்துல கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்க முடியல. எப்படா ஆலயம் முடியும், எப்படா ஜெபம் பண்ணுவாங்க, ஓடி போயிடலாம்னு அநேகர் நினைக்கிறதுனாலதான் இன்றைக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற குடும்பமாய் உங்கள் குடும்பம் வாழ முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம். உங்க குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆலயத்துக்குள்ள நேரத்தை செலவழிங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஆலயத்துல நிப்பாட்டி பாருங்க. ஆலயத்துக்கு வரும்போது பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருந்தா சண்டே கிளாஸுக்கு கூட்டிட்டு வாங்க. எங்க ஒரு ஊழியக்காரர் சொல்லுவாரு, சண்டே கிளாஸுக்கு சிறுவர் பாடசாலை சண்டே கிளாஸுக்கு போகும்போது அவங்க அப்பா அல்லது அம்மா கையை பிடிச்சு கொண்டு போய் அந்த ஆலயத்தை நிறுத்தி வைப்பாங்களாம், கொண்டு போய் விடுவாங்களாம். இன்னைக்கு அப்படியா இருக்கு? நீ சண்டே கிளாஸுக்கு போ, நீ எங்கேயோ போ, நான் எங்க போ, நான் எங்க போறேன். அப்படி அல்ல. ஒரு குடும்பம் கட்டப்பட வேண்டுமே ஆனால் குடும்பம் சரியானபடி வாழ்க்கை நடத்த வேண்டும். உங்கள் குடும்பத்தில் சரியான போக்கு இருக்க வேண்டும். பிள்ளைகளை கண்டித்து ஆலயத்தில் இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்து ஊழியர்களை விசாரித்து, அங்க வந்திருக்கிற விசுவாசிகளை விசாரித்து ஜெபித்து கொஞ்சம் ஆலயத்தில் அமர்ந்திருந்து போங்க. ஆலயத்தில் இருக்கிற சந்தோஷம் மாதிரி உலகத்துல வேற எங்கேயும் சந்தோஷம் கிடையாது. ஆலயத்துல சமாதானம், உலகமே அழுதுட்டு கிடக்கு, உலகமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆலயத்துல விசுவாசிகள் சந்தோஷமா இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆலயத்துல மகிழ்ச்சி உண்டு, ஆலயத்திலே ஆசீர்வாதம் உண்டு, ஆலயத்திலே நேரத்தை செலவழிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப முதலாவது சொன்னேன், உங்கள் அஸ்திவாரம் சரியா இருக்க வேண்டும். இரண்டாவது, உங்களுடைய சபையிலே நீங்கள் அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும், வீட்டிலே ஜெபிக்க வேண்டும், குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக உங்களுடைய கால்கள், உங்கள் குடும்பம், உங்களுடைய பிள்ளையுடைய கால்கள் ஆலயத்திலே தங்கி இருக்க வேண்டும். ஆலயத்திலே தங்கி இருக்கிற ஒரு பெரிய கிருபை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கிடுங்க. சிலருக்கு ஆலயத்துல ஆராதனையிலேயே இருக்க முடியாது, எப்பயோ ஒரு மாதிரி இருக்கும், வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும். ஒரு சிந்தையா ஆலயத்துல இருக்க மாட்டாங்க. பல சிந்தைகள் நமக்குள்ள வரும். குழம்பு வைக்கணும், சோறு பொங்கணும், வீட்டுக்கு போகணும், வீட்டுக்காரர் வருவார், அவரு வருவார், சொந்தக்காரன் சித்தப்பா பெரியப்பா வரேன்னு இருக்காங்க. அப்படியே வீட்டு நினைவிலே பிரசன்னத்துக்குள்ளே வராது, சபைக்குள்ளே வராது, அந்த எண்ணங்களே வராது. பிரியமானவர்களே, அவைகளெல்லாம் மாற்றி நீங்கள் ஆலயத்திலே உங்கள் கால் தரித்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பிரியமானவர்களே, இந்த காலவேளை இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடைசியாக நாலாவது காரியம், ஆமென், ஏசாயா 4ஆம் அதிகாரம் நாலாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா 4:4. பிரியமானவர்களே, சியோனில் மீதியா இருந்த எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவனும் பரிசுத்த என்றும் சொல்லப்படுவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்தன் என்றும் சொல்லப்படுவான் சியோனில். அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய பிரமாணம், நம்முடைய சபைக்குள்ளே நாம் எப்படி தரித்திருக்கிறோமோ அதுபோல சுவிசேஷத்துக்கு நாம் தரித்திருக்கிறவர்களாய், அதற்காக நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, சியோனில் மீதியாய் இருந்த எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்டவர்கள். நாம் யார்? சாதாரணவர் அல்ல. நாம் நினைக்கிறோம் எங்கேயாவது நம்ம பேர் எழுதிடலாம் நினைக்கிறோம். நாலாவது காரியம், பரலோகத்தில் உங்கள் பேர் எழுதப்படுவதற்காக நீங்கள் ஆலயத்திலே தரித்திருக்க வேண்டும். ஆலயத்தை கனம் பண்ண வேண்டும், சபையை கனம் பண்ண வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு என் பேர் ஆதார் கார்டுல இல்ல, எனக்கு ஆதார் கார்டுல என் பேர் தப்பா இருக்கு, ஓட்டர் ஐடியில தப்பா இருக்கு, அதுல இருக்கு, எனக்கு நல்ல ஒரு சர்டிபிகேட்ல நல்ல பேர் இல்ல, ரேஷன் கார்டுல பேர் இல்ல, நம்ம புலம்பிட்டே இருக்கோம். ரேஷன் கார்டுல பேர் எழுதுனா கீழே போயிரும். ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பெயர் எழுதப்படுகிற விசுவாசிகளா இருக்கும். உங்க பெயர் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் உங்க பெயரை பரலோகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் பெயர் எப்படிப்பட்ட இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நிதானித்து பாருங்கள். இந்த காலை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த தேவ பிள்ளைகளே, உங்களுடைய தீர்மானம் என்ன? உங்களுடைய தரிசனம் என்ன? உங்கள் திட்டம் என்ன? உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டும். நீங்கள் எருசலேமிலே தரித்திருங்கள், ஆலயத்திலே தரித்திருங்கள். எருசலேம் என்றால் மகாராஜாவின் நகரம். ஆமென். மகாராஜா கர்த்தர் வாசம் பண்ணுகிற நகரத்திலே காத்திருக்கிற தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. ஆமென். பிரியமானவர்களை, தொடர்ந்து உங்களுடைய ஜீவியத்திலே மாற்றங்களை கர்த்தர் தருவாரா. உங்கள் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமா இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், உங்கள் குடும்பம் அஸ்திவாரம் கிறிஸ்து இயேசு என்கிற மூளைக்கிழமை மேல் உங்கள் அஸ்திவாரம் இருக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும், அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும். குடும்ப ஜெபம் சுருக்கமாய் பிள்ளைகளோடு சேர்ந்து கர்த்தர் சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்கள் குடும்பம் சபைக்குள்ளே அதிக நேரம் செலவு பண்ண வேண்டும். குடும்பத்திலே நீங்கள் அதிக நேரம் செலவு பண்றதை விட உங்கள் குடும்பமாய் ஆலயத்திலே நேரத்தை செலவழிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நான்காவது, உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட வேண்டும். பெயர் எழுதப்பட்டவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளை நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். ஒருவேளை இந்த நாட்களிலே உங்கள் குடும்பத்தின் நிலைமை ஒருவேளை மோசமான நிலைமை இருக்கலாம். என்ன குடும்பம் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, ஒரே சண்டை, ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவ சமூகத்திலே இந்த நான்கு காரியத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல வேளைக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த நான்கு குறிப்புகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒரு குடும்பம் ஆசீர்வாதமா இருப்பதற்கு ஆண்டவரே இந்த நான்கு காரியத்திலையும் நாங்கள் சரியா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை பிள்ளைகளை நிறைக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்திலே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.